தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா duck walk. duck walk அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நடந்துட்டு இருக்கும்போது உங்களுடைய காலை என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நடந்துட்டு இருக்கும்போது உங்களுடைய கால் பார்த்தீங்கன்னா அவுட்வேர்டாக இருக்கும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா duck walk. இந்த நடையினால நம்ம விதவிதமாக உடை அணிந்தாலும், அது மட்டும் இல்லாமல் விதவிதமாக செப்பல்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷூஸ் இதெல்லாம் போட்டுட்டு போனாலும் டோட்டலாக நம்மளுடைய ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து மாத்திரும். ஸோ அதுதான் இந்த duck walk. அவ்வளவுதான் பிரச்சனையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நாட்கள் போக போக நீங்கள் இந்த வாக்கை அப்படியே கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா knee pain, lower back pain, hip pain, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பெயின், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்க உடல்ல வர ஆரம்பிக்கும். முக்கியமா நீங்க duck walk ல நடக்கும்போது உங்களுடைய மொத்த வெயிட்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஹிப்புக்கு கீழே இருந்து மொத்த வெயிட்டும் உங்களுடைய பாடி வெயிட்டும் பார்த்தீங்கன்னா இந்த உள்பகுதி பார்த்து தான் வரும். ஸோ இந்த இடத்துல தான் உங்களுடைய மொத்த வெயிட்டுமே வந்து வரும். இதனால எக்கச்சக்கமான பிரச்சனைகள் நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். duck walk சாம்பிள் வீடியோ இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கீங்களா இருந்தா கண்டிப்பா நம்ம அதை ஃபிஃப்டீன் டேஸ்ல வந்து கரெக்ட் பண்ணிடலாம், கவலைப்பட தேவையில்லை. இப்போ நீங்க அந்த duck walk வீடியோடைய சாம்பிள்ஸை பாருங்க. இந்த மாதிரி நீங்க ரெண்டு லெக்குமே வந்து கொஞ்சமா வந்து விரிஞ்சிருந்தாலும் இது வந்து duck walk தான். சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா விரிஞ்சிருக்கும். ரெண்டு காலுமே பாத்தீங்கன்னா அவங்க விரிச்சு தான் நடந்துட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உட்கார்ந்தாலும் இந்த மாதிரி விரிச்சு தான் வச்சிருப்பாங்க. இந்த duck walk பாத்தீங்கன்னா ஒரு காலை ஸ்ட்ரைட்டாகவும் இன்னொரு கால் பாத்தீங்கன்னா அவுட்வேர்ட் பார்த்தும் வச்சு நடந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா duck walk தான். ஸோ இதையும் நம்ம கரெக்ட் பண்ணி ஆகணும். ஸோ duck walk உடைய சாம்பிள்ஸை பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம எப்படி தான் நடக்கணுங்கிறத இப்போ நீங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து நார்மலா வந்து நடக்கணும். அப்பதான் நம்மளுடைய ஸ்ட்ரெச்சஸும் அதாவது பாஸ்டர் வந்து சரியா இருக்கும். ஸோ இந்த duck walk கை போக்குறதுக்கு நீங்க வந்து நாலே நாலு சிம்பிள் எக்ஸசைஸ் எல்லாருமே செய்யக்கூடியதான். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு ஒர்க் அவுட் தான். ஸோ ரெண்டு பேருமே வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்க ட்ரை பண்ணாலே போதும், உங்களுடைய duck walk மாதிரி நீங்க ஒரு ஸ்டைலான ஒரு வாக்கை வந்து போடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளாடி போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் அப்படியே தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி. ஸோ இப்போ நம்ம முதல் ஒர்க் அவுட் என்னங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், எல்லாருமே ட்ரை பண்ற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்க வந்து இந்த மாதிரி நின்னுக்கோங்க. ஸோ முதல் ஒர்க் அவுட்டுக்காக நீங்க இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா நின்னுக்கோங்க. உங்களுடைய கால்கள் வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கட்டும். அப்புறம் உங்களுடைய ரெண்டு நீயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா ஸ்ட்ரைட் ஆக்கிக்கோங்க. உள்ள தள்ளி இருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட் ஆக்கிக்கோங்க. ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி உங்களுடைய கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வீடியோல தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி புஷ் பண்ணி இந்த மாதிரி நின்னுக்கோங்க. ஸோ ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இந்த மாதிரி கீழே பார்த்து உங்களுடைய கையை புஷ் பண்ணி இந்த மாதிரி நின்னுக்கோங்க. சைட் வியூ பாருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புஷ் பண்ணும்போது உங்களுடைய ஹிப்பை உள்ள பார்த்தோ இல்லை வந்து இந்த மாதிரி வெளியில பார்த்தோ இருக்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு உங்களுடைய கால்களும் ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும். கைகளை கீழே பார்த்து புஷ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி செகண்ட்ஸ் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நில்லுங்க. ஒரு த்ரீ செட்ஸ் மினிமம் வந்து பண்ணுங்க. அதாவது ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி செகண்ட்ஸ் நின்றுட்டு கொஞ்சம் ஒரு ten to fifteen seconds break எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு செட் வந்து பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு மூணு செட்டு மினிமம் பண்ணுங்க. அதுக்கு மேலே உங்களால் பண்ண முடிஞ்சா பெட்டர். இப்போ செகண்ட் ஒர்க் அவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செவுத்து பக்கமாக, அதாவது வால் பக்கமாக போய் நின்றுக்கோங்க. நின்றுட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய ரைட் லெக்கோ இல்லை லெஃப்ட் லெக்கோ ஏதோ ஒரு காலை வந்து ஃப்ரண்டில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த வால்ல இருந்து கொஞ்சம் பின்னாடி உங்களுடைய காலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஃபீட் வந்து எடுத்தாலும் ஓகே தான். எடுத்துட்டு இந்த மாதிரி வாலை பிடிச்சிக்கோங்க. பேக்கால கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீ வந்து உள்ளேயோ வெளியிலையோ வராமல் பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும். ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாலில் இந்த மாதிரி பெண்ட் பண்ணி டச் பண்ணி எடுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி கவுண்ட்ஸ் வந்து ஒரு லெக்குக்கு வந்து செய்யுங்க. உங்களுடைய கவனம் இந்த ஃப்ரண்ட் லெக்கில் இருக்கட்டும், பேக் லெக்கில் தேவையில்லை. ஸோ ஃப்ரண்ட் வந்து கால் உள்ளே வராமல் பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக போகிறது மாதிரி பார்த்துக்கோங்க. பாதம் தரையில் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முதல்ல பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டென் கவுண்ட்ஸ் வச்சு ஒரு மூணு செட் வந்து செஞ்சுக்கோங்க. நாட்கள் போக போக ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி தேர்ட்டின்னு சொல்லி மாற்றிக்கோங்க அதை. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லெக்குக்கு பண்ணதுக்கப்புறம் அடுத்த லெக்குக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த லெக்குக்கு அந்த லெக்குக்கு எத்தனை கவுண்ட் பண்ணீங்களோ அதே கவுண்ட் வந்து இந்த லெக்குக்கு வந்து பண்ணிக்கோங்க. மூணாவது ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துட்டு ஒரு பில்லோ, உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பில்லோ கிடைக்கும். ஸோ நம்ம இதை வைக்கிறோம். பில்லோ எடுத்து இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு உங்களுடைய காலை பார்த்தீங்கன்னா மேலே பார்த்து இந்த மாதிரி கொண்டு போங்க. இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த லெக்குக்கு வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு காலுக்கு உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் மூணு செட் இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. மூணு செட்டுங்கிறது இந்த காலுக்கு பண்ணிட்டு அந்த காலுக்கு பண்ணிட்டு அப்புறம் இந்த காலுக்கு வாங்க. ஸோ ஒரே காலுக்கே வந்து கண்டினியூவாக பண்ணணுங்கிறது கிடையாது. ஃபைனல் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துட்டு ஒரு லெக்கை வந்து பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிட்டு இன்னொரு லெக்கை பார்த்தீங்கன்னா அவுட் சைட் அண்ட் இன்சைட் இந்த மாதிரி எவ்வளோ உங்களால் உள்ளே கொண்டு போக முடியுமோ அவ்வளோ கொண்டு போங்க. ஸோ வீடியோவில் தெரிகிற மாதிரியே நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. Same out side. Out side கொண்டு போகும்போது உங்களுடைய ஹீல் வந்து இதில் வீடியோவில் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. வெளில பார்த்து புஷ் பண்ணிக்கோங்க. புஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த பக்கமாக அவுட்வேர்ட் வந்து பெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா inside, out side and inside. இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே வந்து செஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு காலுக்கு பதினஞ்சு கவுண்ட். ஸோ டோட்டலாக வந்து நீங்கள் த்ரீ செட்ஸ் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த நாலு ஒர்க் அவுட்டை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது உங்களால் முடிஞ்ச அளவு பண்ணுங்க. இவ்வளோதான் பண்ணணும் அவ்வளோதான் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் நடக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கவனம் கொடுத்துக்கோங்க. நீங்கள் அதாவது நடந்து போகும்போது நான் கரெக்டாக தான் நடக்கிறேனாங்கிறத அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. அப்போவே அது வந்து கரெக்ஷன் ஆயிரும். ஸோ அதனால நீங்கள் நடக்கும்போது முக்கியமாக உங்களுடைய கால்களை அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. இந்த duck walk ல இருந்து வெளில வர்றதுக்கு இன்னொரு சின்ன டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து செப்பல்ஸ் எல்லாம் போடுறதை நிறுத்திட்டு கொஞ்ச நாளுக்கு வந்து ஷூ யூஸ் பண்ணுங்க. சிம்பிளான ஷூஸ் வந்து மார்க்கெட்ல கிடைக்கும். ஐயோ என்னால அவ்வளவு காசெல்லாம் கொடுத்து வாங்கி இந்த duck walk க சரி பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. சிம்பிளான ஷூஸ் வாங்கி நீங்க யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க நடக்கிறதுல உங்களுடைய கவனத்தையும் இந்த ஒர்க் அவுட்டை நீங்க வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அதாவது காலை மாலை ரெண்டு வேளை வந்து செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முடியாதவங்க ஒரு வாட்டி செய்தா போதும். ஆனா வந்து இதனுடைய ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான நாட்கள் கொஞ்சம் தள்ளி போகலாம், அவ்வளவுதான். ஃபிஃப்டீன் டேஸ் நீங்க இதை ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுடைய duck walk வந்து அப்படியே போயிட்டு ஒரு ஸ்டைலான வாக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இதை ட்ரை பண்ண போறதா இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல தெரிவிச்சு ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம செய்து முடிச்சதும் இதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதாங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த வீடியோவை பாக்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய மொத்த ஃபீட்பேக்கையுமே வந்து கமெண்ட்ல தெரிவிக்க பாருங்க. ஏன்னா இந்த வீடியோவை அடுத்தடுத்து பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா duck walk ஓட தான் நடந்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.